அரசியல் களத்திற்கு அன்புடன் வரவேற்கிறோம். சீமான் பொய் சொல்லிட்டாரு, சீமான் பொய் சொல்லிட்டாருன்னு ஒரே மீடியால வந்துட்டே இருக்கு. அப்பா அவர் பொய் சொல்றது மட்டும் தானப்பா அவருக்கு பொழப்பு. பொய் சொல்லிதான் அரசியலுக்கு வந்தாரு, பொய் சொல்லிதான் இன்னைக்கு பொழப்பு நடத்திட்டு இருக்காரு, அரசியல் பொழப்பு. இதெல்லாம் தெரியாம ராஜீவ்காந்தி அவர்களை நாங்கள் தான் கொன்னோம்னு சொல்லிட்டு பொது மேடையில பேசினாரு. இப்ப நான் அதை பேசவே இல்லைன்னு சொல்றாரு. இது வந்து அவர் சொல்லக்கூடிய லட்சம் பொய்ல இது ஒண்ணு. அப்படி இருக்கும்போது அவர் வந்து பொய் சொல்லிட்டார் பொய் சொல்லிட்டாருன்னு சொல்றது மிகப்பெரிய தவறு, வன்மையா கண்டிக்கிறேன். ஏன்னா பொய் சொல்றதே பொழப்பா வச்சிருக்கவர் வந்து பொய் சொல்லிட்டாரு பொய் சொல்லிட்டாருன்னா பொய் மட்டும் சொல்றாரு. சரியா? சரி, அந்த சாப்டர் விடுவோம். இப்ப நம்ம நரேந்திர தாமோதர்தாஸ் மோடி அவர்கள், சைமன் அவர்களுடைய ஓனர், முதலாளி, அதானி அம்பானிகளுக்கெல்லாம் வேலை செய்வேன் என்று நாட்டின் பிரதமராக இருந்து கொண்டு அதானி அம்பானிகளுக்கு வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்திய நாட்டு மக்களால் நிராகரிக்கப்பட வேண்டிய ஒரு இந்திய பிரதமர் அமெரிக்காவிற்கு சென்றிருக்கிறார். இப்ப இல்ல போனார். போயிருக்கும் பொழுது அவரு ஒரு உடன்படிக்கையில கையெழுத்து போடுறாரு. கையெழுத்து போடும்போது ட்ரம்ப் பின்னாடி நின்றுட்டு இருக்காரு. சரி, உடன்படிக்கையில கையெழுத்து போடுறாரு, ட்ரம்ப் நிக்கிறாரு. நம்ம பிரதமருக்கு மிகப்பெரிய மரியாதைன்னு பாத்தீங்க அப்படின்னா 4 நாட்டு அதிக தலைவர்கள் வந்தாங்க. மோடி அவர்கள் அமெரிக்காவுடைய ஜனாதிபதியாகவோ அவர் அதிபர், அமெரிக்க அதிபராக அவர் பதவியேற்பதற்கு அந்த பதவியேற்பு விழாவிற்கு அழைப்பு வேண்டும் சொல்லிட்டு ஜெய்சங்கர் வெளியுறவுத்துறை அமைச்சர் மூலமாக முயற்சி செய்யும் போது அந்த முயற்சி தோல்வி அடைந்து உங்க நாட்டு பிரதமரை அழைக்க முடியாதுன்னு சொல்லிட்டு இந்திய நாட்டையே அசிங்கப்படுத்தியது போன்று ஆகிவிட்டது. நரேந்திர தாமோதர்தாஸ் மோடி அவர்கள் அசிங்கப்பட்டது. அது செகண்டரி. அதன் பிறகு நானாகவே வழியே சென்று எனது நண்பனை சந்திப்பேன்னு சொல்லிட்டு பதவியேற்பு விழாவுக்கு அழைப்பு விடுக்காத நண்பனை சந்திக்க சென்றிருக்கிறார். அந்த நண்பனை சந்திக்க சென்றிருக்கும் பொழுது என்ன எதற்க உள்ளே உள்ள போறது கூட வெளியே நிக்கிறாரு. உள்ள வெளியே வந்து வரவேற்பு கொடுத்தாரு டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள். மற்ற 4 நாட்டு தலைவர்கள் செல்லும் பொழுது இஸ்ரேல் பிரதமர் போனாரு, பெஞ்சமின் நெதன்யாகு, ரஷ்ய அதிபர் புதின் போனார், நிறைய பேர் போனாங்க. எல்லாருக்குமே ஒரு மரியாதை கொடுத்தாங்க. ஆனால் இந்திய பிரதமரை வாசலில் வந்து வரவேற்க வேண்டாம், உள்ளே சென்ற பிறகாவது அவரை அன்பாக அழைத்து பேசியிருக்கலாம், அதுவும் இல்லை. அவரை வலுக்கட்டாயப்படுத்தி ஒரு சில விஷயங்கள்ல கையெழுத்து வாங்குறாங்க. என்ன வரி அதிகப்படுத்துறாங்க. அங்க அந்த நாட்டு மதுபானம் ஒன்று இந்தியாவில் விற்பனையாகி கொண்டு இருக்கிறது. அதன் வரி 150% இருந்தது, 50% குறைக்கிறாங்க. கிட்டத்தட்ட இந்திய நாட்டிற்கு 60,000 கோடி ரூபாய் ஒரே ஒரு கையெழுத்தில் இழப்பை ஏற்படுத்திய பிரதமர். இதை நினைக்கும் பொழுது அசிங்கமாக இருக்கிறது. இந்திய குடிமகனாக வெட்கப்படுகிறேன். இந்திய பிரதமர் அங்க அமெரிக்கால இருக்கும் பொழுது 2 விமானங்களில் அனுப்புறாங்க. எப்படி அனுப்புறாங்க? அனுப்பக்கூடிய நபர்கள் எங்க போறாங்க? அமிர்தசரஸ் வந்து இறங்குறாங்க. அமெரிக்காவிலிருந்து சட்டவிரோதமாக குடியேறியவர்கள் அவர்களை கைவிலங்கிட்டு இந்தியாவுக்கு அனுப்புகிறார்கள். ஆனால் இந்திய பிரதமரோ இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சரமோ என்ன கூறுகிறது என்று சொன்னால், இது நடைமுறை தானே, இந்த நடைமுறையில் என்ன தவறு இருக்கிறதுன்னு சொல்றாங்க. ஆனால் கொலம்பியா சிறிய நாடு, வறுமையில் இருக்கக்கூடிய, வறுமையின் கோர தாண்டவம் ஆடக்கூடிய அந்த நாடு தன் நாட்டு மக்களை கைவிலங்கிட்டு செல்வதை அனுமதிக்க முடியாது என்று அவர்கள் தனி விமானம் அனுப்பி அமெரிக்காவிலிருந்து பெற்றுக் கொள்கிறார்கள். அந்த நாட்டு மக்களை திரும்ப பெற்றுக் கொள்கிறார்கள். ஆனால் இந்திய பிரதமர் ராணுவ விமானத்தில் இந்தியர்கள் அங்கிருந்து கைகளில் விலங்கும் கால்களில் விலங்கும் கட்டி அழைத்து வரப்படுவதை வேடிக்கை பார்த்து கொண்டு இதுதானே நடைமுறை என்று கூறுகிறார். அசிங்கமாக இருக்கிறது. இந்திய குடிமகனாக எங்களுக்கு அசிங்கமாக இருக்கிறது, வேதனையாக இருக்கிறது. உண்மையிலே சொல்றோம், இது போன்ற ஒரு தவறுகளை செய்பவர்கள் யோசிச்சு பார்க்கணும். நம்ம நாட்டு மக்கள், நம்ம நாட்டு மக்களை நாம் எப்படி பரிதவிக்க விடலாமா என்பதை இந்திய பிரதமர் யோசிச்சு பார்த்திருக்கணும். இல்ல, மற்ற நாடுகள் யோசித்து பார்க்கிறது தன் நாட்டு பிரஜைகளை காப்பாற்றுவதை நோக்கி. ஆனால் இதே நிலை நீடிக்கிறது. தேர்தல் ஆணையர் பாருங்க, அவசர கதியா அறிவிக்கப்பட்டிருக்கார். தேர்தல் ஆணையரா அல்லது பிஜேபியுடைய தலைவரான்னு தெரியல. அனைத்திற்கும் விடிவு காலம் பிறக்கும், காங்கிரஸ் தலைமையில் ஆட்சி நிச்சயமாக அமையும் என்பதை கூறி விடைபெறுகிறேன். நன்றி அன்பு. மற்ற நிகழ்ச்சியில் சந்திப்போம். ஜெய்ஹிந்த்.